நம்மளோட நெக்ஸ்ட் மாஸ்டர் கிளாஸ் மே ஒன்றாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. இந்த மே மந்த் பேட்ச் வந்து எப்பவுமே நம்மளோட ஒரு ஸ்பெஷல் பேட்சாக இருக்கும். ஏன்னா ஆஹ், நிறைய விமன்ஸ் விமன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய கேர்ள்ஸ் அண்ட் விமன்ஸ் எல்லாருமே வந்து ஸ்கூல் முடிச்சுட்டு, காலேஜ் முடிச்சுட்டு, அண்ட் அதே மாதிரி வந்து குழந்தைங்க லீவ்ல இருக்கும்போது அவங்கள கொண்டு போய் அம்மா கிட்டேயோ மாமியார் கிட்டேயோ விட்டுட்டு அந்த லீவ்லையாவது எப்படியாவது வந்து நம்ம மேக்கப் கிளாஸை கம்ப்ளீட் பண்ணணும், நமக்குன்னு ஒரு கெரியரை வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க ஒன் இயராக. ஸோ உங்களுக்காகவே கரெக்டாக அந்த லீவ்ல முடிகிற மாதிரி இந்த மே மந்த் பேட்ச் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். மே ஒன்றாம் தேதி ஸ்டார்ட் ஆகி கண்டினியூஸாக ஒன் மந்த்துக்கு இந்த கிளாஸ் இருக்கும். ஸோ இந்த மே மந்த் பேட்ச்ல நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த பேட்ச்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்காக பத்து டிஃப்ரெண்ட் லுக் சொல்லி கொடுக்க போகிறேன். அந்த லுக்கில் நீங்கள் எக்கச்சக்கமான ட்ரிக்ஸ் அண்ட் டெக்னிக் எல்லாமே வந்து கற்றுப்பீங்க. ஒரு மேக்கப்னா என்ன, கிளைண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எப்படி மேக்கப் பண்ணுறது, ஒரு டீப் ஸ்கின் டோன் பிரைட் வந்தால் எப்படி ஹேண்டில் பண்ணலாம், ரொம்ப ப்ராப்ளமான ஒரு ஸ்கின்னோட பிரைட் வந்தால் எப்படி அவங்களுக்கு ஹேண்டில் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாமே வரும். அதே மாதிரி twenty plus hair style basic to international டெக்னிக்கோட அதில் உங்களுக்கு ப்ராப்பர் கைடன்ஸ் வந்து இருக்கும். அண்ட் இது எல்லாத்துக்குமே ப்ராக்டிஸ் செஷன் கொடுக்குறோம். ப்ராக்டிஸ் செஷனுக்கு தேவையான மெட்டீரியல் நைன்டி பர்சன்டேஜ் நாங்களே வந்து ப்ரொவைட் பண்ணிடுறோம். இது போக காம்ப்ளிமெண்ட்ரி கிளாஸஸ், வேறு மேக்கப் மட்டும் சொல்லி கொடுக்கறது இல்லைங்க. பியூட்டிஷியன் கிளாஸ் ஹைட்ரா ஃபேஷியலோட சொல்லி கொடுக்குறோம். நெயில் ஆர்ட் கிளாஸ் வந்து இருக்கும். Flower making class basic to advance level, mehndi class and ten different saree draping, இது எல்லாமே இதில் வந்து கவர் ஆகுது. ஸோ நீங்கள் கொடுக்க போகிற ஃபீஸ்ல இருந்தே நாங்கள் இது எல்லா எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறோம். கூடவே நீங்கள் வெளியூர்லேருந்து வந்தீங்கன்னா ஒன் மந்த்துக்கு ஹாஸ்டல் வந்து complimentary and central government registered சர்டிஃபிகேட்டும் ஃபைனலாக நாங்கள் உங்களுக்காக ப்ரொவைட் பண்ணுறோம். போர்ட்ஃபோலியோ வேறு லெவலில் இருக்கும். அதில் மாடல் நீங்கள் யாரை சூஸ் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு தேவையான காஸ்டியூம், ஜுவல்லரி, அன்னைக்கு உண்டான makeup product, portfolio shoot, so எல்லாமே உங்களுக்கு இந்த பேக்கேஜ்லேயே வந்துடும். நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் சீட்டை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. மே மந்த் பேட்ச் அப்படிங்கிறதுனால இப்போவே ரொம்ப ஃபாஸ்ட்டாக அட்மிஷன் போயிட்டு இருக்கு. ஸோ நாங்கள் ஒரு ஒரு லிமிட் வச்சிருக்கோம், அதோட அட்மிஷன் க்ளோஸ் ஆயிரும். இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா உடனே இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் சீட்டை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க.